எப்படி பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கு பாருங்க சீனரி. அன்பார்ந்த அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த இடத்துக்கு நெல்லையப்பர்கிட்ட, நெல்லையப்பர். அன்பார்ந்த அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி தாங்க இருக்கேன். திருநெல்வேலி தாமிரபரணி ஆற்று மேலே தான் நிற்கிறேன், ஆற்று பாலத்து மேலே. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆற்று தண்ணி போயிட்டு திரும்ப பாருங்க. இதுதாங்க தாமிரபரணி ஆறு இது, சரிங்களா? சரிங்களா? இப்போது தண்ணி ஃபுல்லாக வந்துச்சு இல்லையா? அந்த தண்ணி ஃபுல்லாக வந்ததில் வந்து இதில் தாங்க ஃபுல்லாக இது அந்த தான் நின்று பார்த்துட்டு இருக்கேன். நம்ம ஒரு சிறிய பதிவு போடலாம்னு சொல்லி போட்டுருக்கேன். நான் நேற்றுக்கு வந்தேங்க திருநெல்வேலி. ஆமாம், நம்ம பின்னாடி எல்லாம் வந்து எல்லாம் டிராஃபிக்கெல்லாம் போயிட்டு பார்த்தீங்களா? ஆமாம் நண்பர்களே, ஒரு பக்கம் நிலவு கூட இருக்குது பாருங்க வானத்தில், தெரியுதா? அது எப்படி பார்த்தீங்களா? திருநெல்வேலி தாமிரபரணி ஆறு எவ்வளோ பிரிட்ஜு இது பார்த்தீங்களா தெரியும். ஸோ இந்த பிரிட்ஜு மேலே தாங்க ஏகப்பட்ட தண்ணியாக இருந்தது. இந்த தண்ணி அப்படியே அந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கம்லாம் போய் எல்லாம் ஒரு இது பண்ணிச்சு. ஆமாம், பார்த்தீங்களா தெரியும் எப்படி பார்த்தீங்களா? அதனால் தண்ணி போயிட்டு கொஞ்சமாக போயிட்டுருக்கு. இப்போ எல்லாம் குறைஞ்சிருக்கு. ஸோ அதனால தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பார்க்கலாம் வாங்க.
எவ்வளோ பிரமாதமாக இருக்கு பாருங்கள் சீனரி. சூரிய பகவான் வந்துட்டுருக்காரு. சூரிய பகவானுக்கு இனிய காலை வணக்கத்தை சொல்லிவிட்டு நம்ம பயணத்தை தொடரலாம் வாங்க நண்பர்களே. மீண்டும் புறப்படலாம் வாங்க. அருமையாக இருக்குப்பா சீனரி, வாங்க பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம தாமிரபரணி ஆற்றை வந்து இன்னொரு முறை காட்டுறோம் பாருங்கள், எவ்வளோ அருமையாக எப்படி சுற்றி காட்டுறோம் பாருங்கள். இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் டவுனுக்கு அந்த பக்கம் தான் போகணும், நெல்லை டவுனுக்கு. ஸோ காலையில் பார்க்கறதுக்கு எவ்வளோ அருமையாக எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, பிரமிக்க வைக்கிது பார்த்தீங்களா. இதில் தாங்க அளவு கடந்த தண்ணி வந்த இடம் இதுதான். ஸோ அங்கே மக்கள்லாம் எவ்வளோ பாதிப்பு உள்ளாக இருப்பாங்க. பாவம் நேரில் பார்த்தவங்களாம் எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அந்த தண்ணியில் மழையிலையும். நம்ம சும்மா அங்கே நின்று பார்க்கறது நமக்கே ஒரு மாதிரியாக தோணுது. பாவம் மக்களாகிய அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த வரலாறு காணாத அளவுக்கு வந்த தண்ணியில் இந்த இடமெல்லாம் கூட தண்ணி வந்த இடம் தாங்க. பாவம் மக்கள் எல்லாம் கடவுள் செயல், எல்லாம் கடவுள் தான் அவங்களுக்கு துணையாக இருக்கணும். வாங்க போயிட்டு பார்ப்போம்.
நண்பா, இப்போ எங்கே போயிட்டு இருக்குன்னு பார்க்குறீங்களா? என்னடா ஒரு நண்பா ஒரு ரோடே காட்டணும்னு நினைக்காதீங்க. இப்போ ஒரு முக்கியமான ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். முன்னாடி போயிட்டு பார்க்கலாம் வாங்க. போக போக தெரியும், உங்களுக்கு தெரியும். அந்த இடத்த பற்றி சொல்லவே தேவையில்லை. நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே புரிஞ்சிடும் எந்த இடம்னு சொல்லி. தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுங்க நண்பர்களே. ஆமாம், நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ண. இப்போ நம்ம எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் ஒரு அற்புதமான ஒரு இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸோ வாங்க, அதை தான் போயிட்டு பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த இடம்னு தெரியும் உங்களுக்கு. வாங்க, சொல்ல தேவையில்லை, வாங்க போயிட்டு பார்ப்போம் வாங்க.
ஒரு நிமிஷம் பார்க்கலாம் வாங்க, அப்படியே போகலாம் வாங்க. என் கூட பயணம் பண்ணுங்க. அப்படியே உள்ளே போயிட்டு எந்த இடம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்மளோட நெல்லையப்பர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ அந்த கோவில் கோபுரத்துக்கு முன்னாடி தான் நிற்கிறோம். ஸோ உள்ளே போய் பதிவு போட முடியாத ஒரு காரணத்துக்காக நான் வெளியிலேருந்து உங்களுக்கு காட்டுறேன். எப்பவுமே வரும்போதெல்லாம் நான் இதை தான் சொல்லிகிட்ருக்கேன். ஆமாம், காரணம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து போடக்கூடாது பதிவு, அதனால தான் வெளியிலேருந்து காட்டிருக்கேன் நண்பர்களே. இப்போ எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா நெல்லையப்பர் கிட்ட தாங்க வந்து நெல்லையப்பர் கோயில் வாசல் தான் நிற்கிறேன் இப்போது. சரிங்களா? காலையில் வந்து நம்ம சிவனை தரிசிட்டு போகலாம். இன்றைக்கி மண்டே இல்லையா, உகந்த நாள் இன்றைக்கி. ஸோ அதனால் இன்றைக்கி மண்டே காலையில் வந்துட்டேன் நானுங்க. ஆமாம், ஒரு அற்புதமான ஒரு இடம் அது. இங்கே வந்து போனாக்க ரொம்ப அருமையான ஒரு இடம் நெல்லையப்பர். வாங்க போய் உள்ளே போய் தரிசனம் பண்ணலாம். ஆனால் உள்ளே வந்து பதிவு எடுக்க விட மாட்டாங்க. ஸோ வெளியிலேருந்து காட்டுறேன் நான். ஆமாம் நண்பர்களே, வெளியிலேருந்து காட்டுறேன். அந்த கோபுரத்தெல்லாம் காட்டுற பாருங்க. நுழைவாயிலே தான் மெயின் நுழைவாயில் இது. மைன் உள்ளே போகக்கூடிய இடம் இருந்தாங்க. உள்ளெல்லாம் வந்து பதிவு எடுக்க விட மாட்டாங்க. ஸோ அதனால் வெளியேருந்து காட்டுறேன். வாங்க நண்பர்களே, பார்ப்போம், உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. நம்ம சிவனை தரிசிக்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ரொம்ப எனக்கு பிடிச்ச இடம் இது. ஸோ வரும்போதெல்லாம் நான் வந்துட்டு போவேன் நான் இந்த இடத்துக்கு. நெல்லையப்பர்கிட்ட. நெல்லையப்பர் வந்து ஒரு தரிசிட்டு போனால் ஒரு மன நிம்மதி. ஆமாம் ஆமாம், ரொம்ப பிரமாதமாக இருக்குது உள்ளே போகிறதுக்கு. வாங்க உள்ளே போயிட்டு பார்ப்போம் எப்படி பார்க்கலாம் வாங்க. ஓகே நண்பர்களே, நம்ம வந்து இப்போ உள்ள கோயில் உள்ளே போயிட்டு வந்து வெளியில் வந்தாச்சு. ஸோ உள்ளே வந்து போர்டை போட்டிருக்காங்க, ஏதோ பதிவில் போடக்கூடாதுன்னு சொல்லி. சரி, அதனால் உள்ளே எடுக்க முடியல, வெளியே தான் காட்டிருக்கேன். வெளியே காட்டிருக்கேன். அதை பாருங்கள், பார்த்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கோயிலேருந்து வெளியே வந்தாச்சு. அது சரி, அதுதான் பதிவு போட்டிருக்கேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஒரு அருமையான ஒரு இடத்துக்கு வந்து போயிருக்கோம். காலையில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, மைண்டு ரொம்ப நல்லா இருக்குது. இந்த இடத்துக்கு எப்போ வந்தாலும் நான் நெல்லையப்பர் வந்து பார்த்துட்டு தான் போவோம், கண்டிப்பாக போவேன் நான். ஓகே நண்பர்களே, வாங்க மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.
ஒரு சிவனடியாரா சாமானியமா வர முடியாது. தேவாரத்தை எல்லாரும் கேட்க முடியாது, திருமுறையை தொட முடியாது, தாளம் போட முடியாது, திருநீறு பூச முடியாது, ருத்ராட்சம் தரிக்க முடியாது. முன்னம் செய் தவத்தை நீட்ட முடிவிலா இன்பமான அன்பினை எடுத்துக்காட்ட அளவிலா ஆர்வம் பொங்கி மண்பெரும் காதல் கூற நிற்கணும். அப்பதான் முடியும். பண்டே நான் செய்த பாக்கியத்தால் பரஞ்சோதி நீ நாமம் பயில பெற்றேன். போன பிறவில புண்ணியம் பண்ணாம தேவாரத்தை தொடவே முடியாது.